அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் நுழைவதால் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக ஏப்ரல் மாதம் 2024 முதல் ஏப்ரல் மாதம் 2025 வரை மிக சிறப்பானதாக மாறுவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிச்சயமாக நிறைந்த முன்னேற்றமும் அசுர வளர்ச்சியும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதனுடன் சேர்த்து 3 மற்றும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் 4 திசையில் 8 திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாமல் கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம். அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி 2024-25 ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய சாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 6 இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று 6, 3, 8, 12 ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. 10ஆம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த 6 இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற 8 கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசுர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய கலஸ்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கு வருவது அனைத்து வகையிலும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாறி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதை விட மிக சிறப்பாக அர்த்தாஷ்டக சனியால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளையும் விலக்கி விடுகிறாருங்க குரு. இது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகவும் அபரிவிதமாக நிறைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்புகள் நிச்சயமாக வெகுவளவில் குறைகிறது. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பானது நிச்சயமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் சனி அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் இருப்பதால் அலட்சியம் வேண்டாம். சிறு தவறு கூட மிகைப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. சற்று கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். ஆனால் குரு நிறைந்த நன்மையை நிச்சயமாக தருவார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இனி வரக்கூடிய ஒரு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் யோகமும் நிச்சயமாக உண்டு. புதிய அபிவிருத்தி திட்டங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை லாபஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் மத்திய மாநில அரசின் விருதுகள், சலுகைகள் உட்பட பல்வேறு விதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. கலைத்துறை ரீதியாக நடன கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், கர்நாடக வித்வான்கள், இசை கலைஞர்கள், நடிகர், நடிகைகள் என அனைவருக்கும் மிக சிறப்பான பொன்னான ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் குரு பயிற்சி துவங்கிய உடனே தேர்தல் வெற்றியை தித்திப்பாக கிடைப்பதற்கான யோகத்தை மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க குரு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே செல்வாக்கு உயரும், திட்டமிட்டபடியே வெற்றி. இது வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அரசியல் சார்ந்த பணிகள் அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்கல்வி எதிர்பார்த்தபடியே சிறப்பாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் அமோகமாக சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் இரட்டிப்பு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே மத்திய மாநில அரசின் சலுகைகளும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட சிரமங்களாக இருந்தாலும் அவற்றை நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளுக்கு மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் விசேஷ தருணமாக மாறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் மேலும் பல மடங்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.